என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Ragi upma சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி Ragi upma செய்கிறதுக்கு நான் ஒரு 200 கிராம் ராகி மாவு எடுத்துருக்கிறேங்க. இது நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவும் எடுத்துக்கலாம், அல்லது அரைச்ச மாவும் எடுத்துக்கலாங்க. அல்லது முளை கட்டுனா ராகி மாவு கூட இருக்குதுங்க, அதுவும் வாங்கிக்கலாம். ராகி மாவு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் 200 கிராம் எடுத்துருக்கேங்க. இந்த பவுல் 200 கிராம் பிடிக்குங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக பச்சை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிசைய மாட்டோம், புட்டுக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி. நம்ம பெரிய கட்டி கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உடச்சி விட்டுக்கலாம். ஆனால் நல்லா ஈரம் பண்ணணும். கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஈரம் பண்ணி தான் வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, வயிற்றுக்கும் பிரச்சனை பண்ணும். அதனால் நல்லா ஈரமாக பண்ணிடணும். புட்டுக்குன்னு நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பக்குவத்திலே இப்படி விட்டால் இப்படி ஊற்றி விடுற மாதிரி அந்த பக்கத்துலேயே விடுவோம். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து வரமாவாக வைக்கக்கூடாது கேழ்வரகு மாவை பொறுத்தவரையில். இதை வந்து நீங்கள் கட்டி பெருசாக இருந்தாலும் இந்த மாதிரி கட்டியை உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டிங்கன்னா அது உடஞ்சிரும். இந்த மாதிரி மாவு இருக்கணும். இப்படி பொல பொலன்னு உதிரணும். அதே நேரத்தில் வரமாவோ தெரியக்கூடாது. நான் இந்த மாதிரி தட்டு எடுத்துருக்குறேங்க. இதில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் அல்லது வெண்ணெய், நெய் எது இருந்தாலும் சரி, நல்லா தட்டில் நல்லா தடவிக்கிட்டேங்க. தடவிட்டு நம்ம இப்போ இந்த தட்டில் தான் போட்டு இட்லி பானையில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா போட்டுக்கோங்க. நல்லா நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ இதை நான் இட்லி பானையில் தாங்க வைக்கிறேன். ஆல்ரெடி வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சு இதை வந்து மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருந்துக்குச்சுங்க. நல்ல கம கமன்னு வாசம் பாருங்க.
நல்லா வந்துக்குச்சு உதிரி உதிரியாக. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாங்களா? பெருவெங்காயம் நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் பிடிக்கும்னாலும் அதுவும் போட்டுக்கோங்க. நிலக்கடலை 1 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூன், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், இஞ்சி வந்து கட் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கிறேங்க. அப்புறம் பெருங்காயம் சும்மா கொஞ்சமாக வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து 1 டீஸ்பூன் வச்சுருக்கேங்க. வரமிளகாய், கருவேப்பிலை. இந்த இடத்துல நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு பச்சை மிளகாய் பிடிக்காதனால நான் பச்சை மிளகாய் போடல. நான் கரெக்டாக ஒரு மிளகாய் தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரமாக இருக்கும் அதுக்காக. அப்புறம் கொஞ்சம் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், அதாவது ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்களா? நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஆனால் நல்லெண்ணெய் நான் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிச்சுங்க. நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. இது கூடவே நம்ம நிலக்கடலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். இது ரெண்டையும் நம்ம நல்லா ஓரளவுக்கு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள்லாம் போட்டுக்கலாங்க. நீங்கள் நிலக்கடலை வந்து இது நான் வறுத்த நிலக்கடலை போட்டிருக்கேங்க. நீங்கள் வறுக்காத நிலக்கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க எண்ணெயில். இப்போ நம்ம இந்த மூணையும் ஒன்றா போட்டுக்கலாங்க. கடுகு, இஞ்சி, ஜீரகம். இது நல்லா பொரியட்டுங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிக்கிச்சுங்க. இப்போ கருவேப்பிலையும் மிளகாவும் போட்டுக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவை கொட்டி அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு கலரி கலரிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. ரொம்ப வதங்க தேவையில்லை, ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம தேங்காய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதையும் போட்டுக்கலாம்.
சரி, இதெல்லாம் வெங்காயம் இதெல்லாம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ராகி மாவை போட்டுக்கலாங்க. போட்டு கிளறிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டோம் இல்லையா, இப்போ இந்த ராகி மாவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிளறிக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. 2 நிமிஷத்துக்கு மேலே நம்ம ராகி மாவு ஏற்கனவே வேக வச்சுட்டோம் இல்லைங்களா, சும்மா 2 நிமிஷத்துக்கு மேலே கிளறணும்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக ஒரே ஒரு கரண்டி நெய் விட்டு ஒரு கிளறி கிளறிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃபைனல் டச். இந்த உப்புமா செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. சீக்கிரமும் செஞ்சிடலாம், அதேமாரி ஆரோக்கியமானதும் கூட. இந்த உப்புமாவை வெறுமனே சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனாலும் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். அல்லது ராகி உப்புமா அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து டிஃபனுக்கு தான் செய்யணும் அப்படிங்கிறதில்ல, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் செஞ்சு சாப்பிடலானே இதை சொல்ல முடியாது.
Ragi upma.
அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னாவே அப்படி எடுத்து பார்க்கலையே அப்படி உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் இதனோட டிப்ஸ் என்னென்னா, மெயினான டிப்ஸ் இப்படி சூப்பராக வர்றதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னா, நீங்கள் மாவு வந்து நல்லா கிளறிட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் நீங்கள் நம்ம உப்புமா தாளித்து நம்ம வறுக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் வறுக்கணும், அதிகமாக வறுக்க வேண்டாம், ஏன்னா ட்ரை ஆயிரும். இதுதான் உங்களுக்கு இந்த 2 டிப்ஸு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக வருங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. யாருமே ராகி பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் வேல்யூபிளான கமெண்டை கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.